ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கப்பா. நம்ம இன்னைக்கு ரோஸ் செடியில் இருக்கிற root stock பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரோஸ் செடியை நர்சரியில் போய் வாங்கும்போது என்ன பார்த்து வாங்குவோம்? ஒரு பூ எப்படி இருக்குது, கலர் நல்லா இருக்கா, அதை பற்றி பார்த்துட்டு டக்குன்னு வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வந்து நம்ம தொட்டியில், பெரிய தொட்டியில் வச்சுருவோம். அப்புறம் இந்த செடி வளருதா நம்ம பார்ப்போம். சம்டைம்ஸ் வந்து டைபேக் அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வரும், அதெல்லாம் அடுத்த லெவலில். அப்புறம் கொஞ்சம் நாலேஜ் வரும் நமக்கு. அதுக்கப்புறம் செடி எப்படி வாங்குவோம், நிறையா ஸ்டெம்ஸ் இருக்கா அந்த மாதிரி பார்ப்போம். நிறைய ஸ்டெம்ஸ் இருந்தால் தான் அந்த செடி நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் நாலேஜ் வரும். அப்புறம் அந்த மாதிரி வாங்கிட்டு வருவோம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் நாலேஜ் நமக்கு வந்ததுக்கப்புறம் அடுத்து என்ன வாங்குவோம்னா, தாய் செடியா இல்லை இது நார்மல் செடியா, ரொம்ப பெரிய செடி வாங்கினோம்னா அந்த சீக்கிரம் இதாகிடும் அந்த செடி அப்படின்னு நினச்சிட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் பார்த்து வாங்குற அளவுக்கு நமக்கு நாலேஜஸ் வந்துடும். சரி, வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்து நம்ம தொட்டியில் வைப்போம். கோகோபீட், சிண்டர், சாயில் எந்த மீடியாவிலையும் நம்ம வைக்கிறோம். வச்ச உடனே என்ன ஆகும், உங்களுக்கு செடி நல்லா தான் வளரும். நம்ம எல்லாமே ஃபீடு நல்லா கொடுப்போம். நல்லா கொடுத்து செடி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் செடி வந்து குரோத் ஸ்டாப் ஆகிடும். ஏன் அந்த குரோத் ஸ்டாப் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் அந்த root stock issues வரும். ரூட் ஸ்டாக்னா என்னென்னா வேறு ஒன்றும் கிடையாது, ஒட்டு கட்டினது. இப்போது ஒரு செடியை வந்து அப்படியே வராது. இப்போ நீங்கள் நாட்டு ரோஸ், பன்னீர் ரோஸு, இந்த ஃபேரி ரோஸு, நாட்டு வெரைட்டி எல்லாமே வந்து சும்மா ஒரு குச்சியை கட் பண்ணி நீங்கள் வச்சிங்கன்னா, நம்ம செம்பருத்தி குச்சி மாதிரி கட் பண்ணி வச்சிங்கன்னா அந்த செடி வளர்ந்துரும். ஒரு குச்சி இருந்தாலே போதும், அது மாதிரியே செடி வளர்ந்துரும். பட் இந்த ஹைப்ரிட் ரோஸ் எல்லாம் அப்படி கிடையாது. இது வந்து அந்த செடியில் ஹைப்ரிட் ரோஸில் இருக்கிற ஒரு குச்சியை வந்து சிசானும்பாங்க. அதை கட் பண்ணி நம்ம நாட்டு ரோஸில் இவங்க வந்து ஒட்டு கட்டுவாங்க, அந்த பட்டிங் பண்ணுவாங்க, ஒட்டு கட்டுவாங்க. அந்த மாதிரி கட் பண்ணி அப்படி தான் வளர்க்குறது. அதுக்கு சப்போர்ட் வந்து கீழே வந்து அந்த தாய் செடி தான், அந்த நாட்டு ரோஸ் தான் உங்களுக்கு அதுக்கு சப்போர்ட்டில் இருக்கும். அதில் தான் இந்த செடி வளரும். இப்படி தான் அந்த ஹைப்ரிட் ரோஸ் எல்லாம் வளர்ப்பாங்க. ஸோ இப்போது இந்த நாட்டு ரோஸ், அதாவது பன்னீர் ரோஸ் இந்த மாதிரி இருக்கலாம், இதை வந்து ரோசா இண்டிகா அப்படிங்கிறாங்க. நம்ம பொதுவாகவே நம்ம இந்தியாவில் வந்து ரோசா இண்டிகா, ரோசா மல்டிஃப்ளோரா இதில் தான் ஒட்டு கட்டுறாங்க. வெளிநாடுகளெல்லாம் வேறு வேறு ஒட்டு கட்டுவாங்க. மெயினாக நமக்கு கட்டுறது வந்து இங்கே வந்து ரோசா இண்டிகா, ரோசா மல்டிஃப்ளோரா. இந்த ரோசா இண்டிகா பொதுவாகவே வந்து நம்ம ரெட் சாயிலில் தான் வரும். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ரெட் சாயிலில் தான் இந்த ரோசா இண்டிகா பூனாலேருந்து நிறைய அங்கே தான் இதை உற்பத்தி பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த ரெட் சாயிலில் தான் அதை வந்து ரோசா இண்டிகாவை இது பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே உள்ள கிளைமேட்டுக்கு அது கரெக்டாக ஃபேவரபுளாக இருக்கும். இது வந்து அந்த தண்டு பார்த்தீங்கன்னா அந்த தாய் செடி வந்து கொஞ்சம் கனமாக இருக்கும். நீங்கள் அப்படி கண்டுபிடிச்சிடலாம். இந்த ரெட் சாயிலில் வச்சாலே அது ரோசா இண்டிகா தான். அந்த தாய் செடி வந்து தண்டு கனமாக இருக்கும், அதில் ஒட்டு கட்டியிருப்பாங்க.
ரோசா மல்டிஃப்ளோராங்கிறது சின்னதாக இருக்கும், தண்டு வந்து குட்டியாக இருக்கும். அதில் அவங்க ஒட்டு கட்டியிருப்பாங்க. மெயினாக நீங்கள் அந்த கல்கட்டாவில் நம்ம ஆன்லைன் ரோஸ் புஷ்பாஞ்சலி நர்சரியில் வாங்குகிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து ரோசா மல்டிஃப்ளோரா. இப்போ இதில் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, ரோசா இண்டிகா வந்து டேப் ரூட் சிஸ்டம், ரோசா மல்டிஃப்ளோரா வந்து ஃபைப்ரஸ் ரூட் சிஸ்டம். இந்த டேப் ரூட்டுக்கும் ஃபைப்ரஸ் ரூட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், இப்போ டேப் ரூட் சிஸ்டம் அப்படின்னா என்னன்னா, அந்த ரூட் வந்து நீளமாக ஆழமாக போய்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதெல்லாம் வந்து தரையில் நீங்கள் வச்சிங்கன்னா அது எவ்வளோக்கு எவ்வளோ அடியில் போக முடியுமோ போய் அந்த நம்ம நியூட்ரியன்ஸ் எல்லாம் சக் பண்ணி செடி வந்து மரமாட்ட வளரும். இப்போ நீங்கள் பன்னீர் ரோஸை நீங்கள் தரையில் வச்சிங்கன்னா அது மரமாட்ட வளரும். மெயினாக இதெல்லாம் கமர்ஷியல் யூஸுக்கு. இப்போ நீங்கள் ரோஸ் பூவெல்லாம் விற்க வராங்க இல்லையா, நமக்கு மாலை கட்டுறதுக்கு, இந்த மாதிரி எல்லாம் கமர்ஷியல் யூஸுக்கு வந்து இந்த மாதிரி செடிகளெல்லாம் வந்து இந்த ரோசா இண்டிக்கால ஒட்டு கட்டினதை வந்து நம்ம வைப்பாங்க. அது வந்து அந்த வேர் வந்து அடி வரைக்கும் போகும். தரையில் வைக்கிறதுக்கு இது ஓகே தான் உங்களுக்கு. இதே இது இந்த ரோசா மல்டிஃப்ளோராங்கிறது வந்து ஃபைப்ரஸ் ரூட் வந்து நிறைய அகண்டு வரும். நீங்கள் ஒரு சின்ன தொட்டியில் வச்சா கூட இது டேப் ரூட் சிஸ்டம் அந்த அளவுக்கு இருக்காது, உங்களுக்கு அகண்டு வரும். மேலாப்லேயே வெள்ளை வேர் நிறைய வரும், அதாவது அந்த ஃபீடர் ரூட் நிறைய வளரும், செடி மேலே ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ தொட்டிக்கு பாட் கல்ச்சருக்கு வந்து நமக்கு வந்து இந்த ரோசா மல்டிஃப்ளோரால ஒட்டு கட்டின செடி தான் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் ஏன் இது ரோசா இண்டிகால கட்டினது அந்த ஒட்டு கட்டினது பர்ஃபெக்டாக இருக்காதானா, இருக்கும், வளரும், எல்லாம் ஓகே தான். உங்களுக்கு நல்லா வளர்ச்சி வேணும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த ரோசா மல்டிஃப்ளோரால ஒட்டு கட்டின செடியை தான் வாங்கினோம்னா நல்லா ஒரு மரமாட்டம் வளர்க்க முடியும். ஏன்னா அதோட ரூட்டெல்லாம் வந்து அகண்டு போகும், ஃபைப்ரஸ் ரூட் வந்து அகண்டு போகும், ஆழத்துக்கு போகாது. நீங்கள் சின்ன தொட்டியிலேயே நீங்கள் வந்து அதை கொண்டு வந்துடலாம். நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம 4 inch, 6 inch, 8 inch, 10 inch, 12, 14 வரைக்கும் கொண்டு போயிடலாம். அதுக்கப்புறம் அந்த ரூட்டை நம்ம கட் பண்ணலாம், திருப்பி வந்து அகண்டு அகண்டு போகும். ஸோ பாட் கல்ச்சருக்கு வந்து இதுதான் பெஸ்ட்டு. ஸோ நிறைய பேர் ஏன் வந்து நீங்கள் அந்த கல்கட்டாலேருந்து ஆன்லைன் ரோசஸ் வாங்குறாங்க பாட் கல்ச்சருக்குன்னா இதுதான் காரணம். இந்த ரோசா மல்டிஃப்ளோரால அவங்க ஒட்டு கட்டுறதான் காரணம். ஸோ இதை தான் நீங்கள் பார்க்கணும். இதுதான்ப்பா ரெண்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது ஒட்டு கட்டுறதுல. உங்களுக்கு வந்து இந்த ரோசா இண்டிகாவும் ரோசா மல்டிஃப்ளோரா, இதுதான் ரூட் ஸ்டாக்குங்கிறாங்க. இது உங்களுக்கு அந்த ஒட்டுலேருந்து வெளியில் வரும் பாருங்கள். சில செடி நான் கூட அந்த 7 இலை செடின்னு சொல்லியிருப்பேன். இந்த மல்டிஃப்ளோரா ரோசா மல்டிஃப்ளோராவில் ஒட்டு கட்டினப்போ அந்த அதுலேருந்து வர்றதெல்லாம் வந்து அந்த சொல்லியிருப்பேன், ஜாதி பூவோட லீஃப் மாதிரி இருக்கும்னு காட்டியிருப்பேன். அதில் சம்டைம்ஸ் 7 லீவ்ஸ் இருக்கும், 9 லீவ்ஸ் கூட இருக்கும். அதுதான் மல்டிஃப்ளோரா, லைட் க்ரீனிஷாக இருக்கும். இதே இது நம்ம அந்த இண்டிகாவில் ஒட்டு கட்டினது எல்லாமே வந்து கொஞ்சம் டார்க்காக தான் இருக்கும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதை நம்ம பார்த்துக்கிறணும். நமக்கு வந்து எந்த மாதிரி செடி நம்ம வாங்கணும் நம்ம பாட் கல்ச்சருக்கு, இந்த சிண்டருக்கும் கொக்கோபிட் மீடியாக்கெல்லாம் எந்த மாதிரி ரோசா மல்டிஃப்ளோராவில் ஒட்டு கட்டினதா, ரோசா இண்டிகாவில் ஒட்டு கட்டினதாங்கிறத நம்ம கொஞ்சம் அட்வான்ஸ்டாக திங்க் பண்ணோம்னா அதை நமக்கு புரிதல் வரும். இதுதான்ப்பா ரூட் ஸ்டாக்கை பற்றி. நான் சில செடிகளை சாம்பிளுக்கு இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் அந்த டயக்ராம். இது ரோசா இண்டிகா டேப் ரூட்டு, அது ரோசா மல்டிஃப்ளோரா ஃபைப்ரஸ் ரூட்டு. இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. அந்த இண்டிகாங்கிறது டேப் ரூட் லாங்காக போகும், அந்த ரோசா மல்டிஃப்ளோரா வந்து ஃபைப்ரஸ் ரூட் வந்து அகண்டு போகும். இதுதான் அதோட டயக்ராம். நம்ம டைரெக்டாக இப்போ நம்ம செடியை பார்க்கலாம். செடியில் எப்படி இருக்குது, அந்த டிஃப்ரென்ஸை எப்படி கண்டுபிடிக்கலாங்கிறத நம்ம செடியில் பார்த்து கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து அந்த புது செடியில் எப்படி இருக்குங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ இதை கட் பண்ணுறேன் நான். இது வந்து பாருங்கள், அந்த சக்கர் வருது. இது ரோசா மல்டிஃப்ளோரா. இதில் 7 இலை இருக்கும், 9 இலை இருக்கும். சம்டைம்ஸ் வந்து அந்த இலை வந்து ரொம்ப பொடுசாக இருக்கும். உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து ரோசா மல்டிஃப்ளோரா, இது ஃபைப்ரஸ் ரூட் சிஸ்டம். இது அகண்டு வரும். இந்த வேரெல்லாம் வந்து ரொம்ப அகண்டு அகண்டு வரும். ஸோ நம்ம இந்த பாட் கல்ச்சருக்கு என்ன ஆகும்னா, நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக க்ரோ பண்ணும்போது ஒரு 14 இன்ச்செல்லாம் போகும்போது வேறு பாதியை நம்ம கட் பண்ணாலும் திருப்பி இது ஃபைப்ரஸ் ரூட்டுங்கிறனால உங்களுக்கு திருப்பி அகண்டு வரும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி பிளான்ட்டை வந்து நம்ம அந்த 4 இன்ச்லலாம் வைக்க முடியும். இதே இது நம்ம அந்த ரோசா இண்டிகா வந்து அது டேப் ரூட் சிஸ்டம், அது பெரிய தொட்டியில் வைக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதோட ரூட் வந்து ஆழமாக போகும், அகண்டு போகாது. உங்களுக்கு அதில் ஃபைப்ரஸ் ரூட் சிஸ்டம் இருக்காது. ஸோ இதுதான் அது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. இப்போ ரோசா இண்டிகாவும் நல்லா தான் வளரும். பாருங்கள், அதோட இலை எப்படி இருக்குன்னா, அந்த ரோசா இண்டிகாவோட இலை வந்து இந்த மாதிரி அகண்டு இருக்கும். இது வந்து இந்த குச்சி மாதிரி இந்த குச்சியிலே வளரும். இது வந்து காஷ்மீரி ரோஸு, இந்த குச்சியில் கூட வளரும். இதில் அவங்க ஒட்டு கட்டியிருப்பாங்க. இது இந்த மாதிரி நாட்டு ரோஸு, இதில் எல்லாமே வந்து அவங்க ஒட்டு கட்டியிருப்பாங்க. ஸோ இதுதான்ப்பா அந்த டிஃப்ரென்ஸை உங்களுக்கு அந்த ரோசா இண்டிகாவும் ரோசா மல்டிஃப்ளோராங்கிறத டிஃப்ரென்ஸை நம்ம இந்தியாவில் மேக்ஸிமம் வந்து இந்த ரெண்டில் தான் அவங்க வந்து ஒட்டு கட்டுறாங்க. ஸோ நம்ம அந்த செடியை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம் அது இலை எப்படி இருக்குன்னா. இது ஒரு பன்னீர் ரோஸு. இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து அந்த இலையெல்லாம் வந்து அந்த வேரை இது பண்ணோம் நம்ம. அந்த செடி இது குச்சி மாதிரி இருந்த செடி இப்போது க்ரோத் இருக்குது. இதோட இலையை நீங்கள் பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு இலை வந்து ஸ்டார்டிங்கில் ரெட்டிஷாக வரும், அப்புறம் ரொம்ப டார்க்கு க்ரீனாக வரும். இதுலேயே அவங்க ஒட்டு கட்டுவாங்க. ஸோ நமக்கு தெரிஞ்சுக்கலாம் ஒட்டு எதில் கட்டுவாங்கன்னு.